எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 398க்கு நம்ம டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணுற மாதிரி 898 298 கொடுத்துருந்தோம். 898இல் பவரில் தான் மிஸ் ஆகிருந்தது. இருந்தாலும் பிசி டேரெக்டாக தட்டி தூக்கணும். அது மட்டும் இல்லாமல் 9838 கொடுத்து ஒரு நல்ல வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ், நூலில் தான் நான் தப்பாக விட்டுருக்கோம். இருந்தாலும் நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
இன்றைக்கி நம்ம guessing வீடியோ போடலைங்க, கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால போட முடியாமல் போயிடுச்சு. பட் இருந்தாலும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் நம்ம சிங்கிள் போர்டுக்கும் சரி, ஷார்ட்கட்டும் சரி, ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி ஷேர் பண்ணியிருந்தோம். மூணு இது ஷேர் பண்ணியிருந்தோம். மிஷின் நம்பர் ரொம்ப லேட்டுங்க, 48க்கு தான் கிடச்சிது. அதை வச்சு நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். அதில் நம்ம டேட்டா பிசி பாஸ் பண்ணுற மாதிரி தட்டி தூக்குற மாதிரி ஒரு வின்னிங் வந்திருக்கு. இதில் என்னென்னா இந்த நம்பர் நம்ம நேற்று கொடுத்துருந்தோம், ரொம்ப ரொம்ப முக்கியன்ட்டு. நேற்று ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், மெயின் கெஸ்ஸிங்லையும் கொடுத்துருந்தோம், நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்குன்னு. சரிங்களா? இன்றைக்கி நம்ம டேட்டா பிசி பாஸ் பண்ணிட்டோம். அதனால தான் உங்களை வந்து நான் நேற்று அதுக்கு முந்தின நாள் கொடுத்த நம்பர் இன்றைக்கி கொடுக்குற நம்பரோட மேட்சாக தான் கொஞ்சம் பாருங்கன்னு நேற்று 398 கொடுத்துருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி 898ன்னு வந்திருந்தது, அதை எடுத்து கொடுத்துருந்தோம். பவரில் மிஸ் ஆனதுக்கு காரணம் அதுதான். சரிங்களா? மிஷின் நம்பர் லேட்டுங்க. இருந்தாலும் நான் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 3, பி போர்டில் 9, சி போர்டில் 8, சி போர்டில் 8 தான் வரணும் அடித்து சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? அடித்து சொல்லியிருந்தேன். ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்கள், அதை நான் மார்க் பண்ணியும் காமிச்சிருப்பேன். ஸோ ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா 898, 298, 338, அதாவது 9 8 3 8 எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம். 598, 318ன்னு. ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா 98 38 கொடுத்துருந்தோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ் நூலில் தான் தவறு விட்டுருக்கோம். ஏன்னா பவரில் மிஸ் ஆகிருக்கு. நேற்று கொடுத்துருக்கோம். நம்ம 6 வின்னிங் வாங்கியிருக்கோம். 7வது வின்னிங் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், 2 நாளில் ஒரு வின்னிங் வரணும், நேற்று வாங்கிட்டோம். இன்றைக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. ஸோ இருந்தாலும் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ தெளிவாக பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஒரு மிஷின் நம்பர் guessing எடுத்து கொடுப்போம். இந்த மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்த guessing 338, 298, 898. சரிங்களா? கீழே நம்ம 598 கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் 9 8 கொடுத்துருக்கோம். சி போர்டு 8 தான் வரும் அப்படின்றதையும் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஏதாவது ஒரு போர்டு கன்ஃபார்மாக வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னீங்க.
எம்சி guessing குரூப்பில் சி போர்டு 8 தான் வரும்னு எடுத்து கொடுத்துருந்தேன். சரிங்களா? அது கூட ஏற்கனவே நம்ம 9 மேட்ச் பண்ணியிருக்கோம், 6 மேட்ச் பண்ணியிருக்கோம், 7 மேட்ச் பண்ணியிருக்கோம், 3 மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஈஸியாக நீங்கள் தேடி தட்டி தூக்கியிருக்கலாம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன், கன்ஃபார்மாக வந்தால் சொல்லுங்கள். நீங்கள் இன்றைக்கி வந்துச்சு எடுத்து கொடுத்துருந்தோம். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்றைக்கி வீடியோ போடாதனால ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருந்தோம். ரிசல்ட் பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் மேட்ச் ஆயிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 318 இருக்கும், 598 இருக்கும், 338 இருக்கும், 298 இருக்கும். நம்ம கொடுத்ததுலேயே ஒரு 6-7 நம்பர் தான். அந்த 6-7 நம்பர்லேயும் இந்த பேர் இருக்குது. இந்த பேர் தான் நம்ம மிஷின் நம்பர் வந்த அப்புறமும் எடுத்து கொடுத்துருக்கோம். இதில் என்ன ஒரு பியூட்டினா, இது நேற்று நம்ம கொடுத்த நம்பர். ஸோ இன்றைக்கி வீடியோ போடாதனால நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு நாள் 2 நாள் முன்னாடி போய் இன்றைக்கி கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டோட கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்கள், கன்ஃபார்மாக வின்னிங் தட்டி தூக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ப்ரூஃப் தாங்க இது காமிச்சிருக்கேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு guessing எடுத்து கொடுக்குறோம், அது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் 8ஆம் நம்பர் தான் 8ஆவதுன்னு எடுத்து கொடுத்துருக்கோம், 9 8 கொடுத்துருக்கோம், 3 8 கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு நீங்கள் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம வீடியோ போடாதனால ஏபிசி சிங்கிள் போர்டும் ஷார்ட்கட்டும் சரி எடுத்து கொடுத்துருந்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, அந்த நம்பர் அப்படியே நம்ம மேட்ச் பண்ணியிருப்போம், ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன் நான். சரிங்களா? ஏபிசி ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இதில் என்ன அப்படின்னா நம்ம வந்து ஏ போர்டில் மட்டும் நம்ம மாற்றி வச்சுட்டோம், மற்ற இதில் வந்து வேறு ஒரு போர்டை மாற்றி வச்சுட்டோம். 2 நம்பரும் மெயின் நம்பராக கொடுத்த நம்பரில். சரிங்களா? அதனால தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. இருந்தாலும் 9 8 3 8 கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் சிங்கிள் போர்டில் எல்லா போர்டுமே நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், ஒரே ஒரு ஆப்ளிகேஷன் உங்கள்கிட்ட என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறதுல ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்க, இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஸோ என்னோடய சேனல், என்னோடய guessing, உங்களை என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுங்களோ அந்த மோட்டிவேட் ஆகி ரெகுலராக நம்ம வீடியோ போடும். அதேமாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம guessing யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும், அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற guessing எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அதில் தெளிவாகவே கொடுப்போம். சில விஷயங்கள் வாய்ஸ் போடுவோம், அதை பயன்படுத்தி டெய்லியும் திருடி தட்டு தூக்குங்க. ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 3, பி போர்டு பார்த்தீங்கன்னா 9, C board 8, C board 8 தான் வரும்னு சொல்லி மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிசி 3D வின்னிங்கே நமக்கு வந்திருக்கு சிங்கிள் போர்டில். ஏபிசி பார்த்தீங்கன்னா 898 பவரில் மிஸ் பண்ணிட்டோம். 298, 338, 598 பிசி டேரெக்டாக பாஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தோம். 318. ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா 9 8 3 8 கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி நூலில் தான் தப்பு விட்டுருக்கோம், அதுவும் பவரில் தான் மிஸ் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்கிறதா தான், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. நன்றி, வணக்கம்.